என்ன நீ நான் வந்ததுக்கு சந்தோஷப்படுற மாதிரியே நீ எப்படி எனக்கு எப்படி இவ்வளோ தைரியம் ஆச்சரியமா இருக்கா உனக்காக என்ன வேணா செய்யலான்னு தோணுச்சு அதான் தூணிஞ்சு இறங்கிட்டேன் இவன் வேற நேரம் நேரங்காலம் தெரியாம காதல் வசனம் பேசிட்டு இருக்கான் எல்லாம் போச்சு தாத்தா! வாத்தா

தாத்தா ரூமும் நைட்டில் பூட்டி இருக்குமே ஏன் எதுக்கு எதுக்கு இப்பெல்லாம் பண்ணுறீங்க எங்கள் தாத்தா தூக்கத்தில் நடப்பார் தூக்கத்தில் எங்கேயும் போயிடக்கூடாதுன்னு கூட்டி வச்சிருவோம் நாசமாக போச்சு என்னதான் இருட்டில் இருந்தாலும் எனக்கும் அவருக்கு வித்தியாசம் தெரியாதா அதோ இவங்க தான் உன் மீஸை முறுக்கிட்டு இருக்கும் அதை வச்சு கண்டுபிடிக்கலான்னு ரொம்ப பெரிய தப்புன்னு இருந்துருச்சு ஆனால் இப்போ என்ன பண்ணலாம்னு யோசிக்கலாம் என்ன பண்ண முடியும் அவ்வளோதான் ஏய் கமலா அவ்வளோதான்டி என்னை மந்துடு எனக்கு வேற ஒரு நல்ல பொண்ணு கிடைப்பா செருப்பு பிஞ்சிரும் ஐயோ நிறுத்துங்க இதெல்லாம் ஒண்ணு வேணாம் இப்ப அவர் மயக்கத்துல தான் மயக்கத்துல ஆமா எதுக்கு என்ன மயங்க வச்சு தூக்க பிளான் போட்டிங்க அதுவும் இவங்க தான் உனக்கு வீட்னா ரொம்ப பயம் இத பாரு அதெல்லாம் அப்புறம் யோசிக்கலாம் இப்ப என்ன பண்ணலாம்னு சொல்லு சரி ஆ எதுல விட்ட மயக்கத்துல ஆ இப்போ ஒரு மயக்கத்துல தான் இருக்காரு இவர் அப்படியே கொண்டு போய் வீட்டுல போட்டுருவோம் ஒரு தடவை தூக்குறதுக்கே அவ்வளவு கஷ்டப்பட்டோம் இப்போ நீ வேற இருக்க திருப்பி எல்லாம் கொண்டு போய் விட்டா பெரிய பிரச்சனை ஆயிடும் அதுவும் இல்லாம நீ எனக்காக இவ்வளவு கஷ்டப்பட்டு வந்தது நாசமா போயிடும் அதனால வேணா விடியத்துக்கு இன்னும் இருக்கு ரெண்டு மணி நேரம் இருக்கு ஏன் வாசல் தெளிச்சு கோலம் போட போறியா வாய்ப்பே இல்ல அதான் தெரியுமே விடிஞ்ச உடனே தாத்தாவை தேட ஆரம்பிச்சிருவாங்க என்ன பண்றது இப்ப அவர் காணோம்னா பெரிய பிரச்சனை பண்ணுவாங்க மாட்டினா அவ்ளோதான் இவரை கொண்டு போய் வீட்ல விடணும் ஐடியா நம்ம எல்லாரும் ஒவ்வொரு மூலிக்க போய் உட்காந்து யோசிப்போம் யாரும் மாட்ட கூடாது இது நமக்கு ரொம்ப இக்கட்டான நேரம் நம்ம போய் இவரை ஏதாவது தெருல போட்டலாம் நமக்கு இவருக்கு சம்பந்தம் இல்லாத மாதிரி நம்ம நம்ம வேலையை பாத்துட்டு போயிடலாம் ஏய் அவர் எங்க தாத்தாடா தாத்தாங்க அம்மா, யார் நீ கமலாவோட ஆள் ஓ கமலா யாரு? எங்க நான் கமலா யார் அவனா போங்க அப்படிலாம் விட்டுற முடியாது வேறு ஏதாவது சுருப்படியாக யோசிங்க